Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அருமையான பூமிங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டி ரெண்டு கோழிப்பண்ணையோட 14,000 கோழி விடுற மாதிரிக்கு ரெண்டு கோழிப்பண்ணையோட தென்னை மரத்தோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல தண்ணீர் வசதியோடைங்க. தீராத தண்ணீர் வசதிங்க. மெயின் வாய்க்கால ஒட்டு மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோழி பண்ணை வந்து பார்த்திங்கன்னா மாத வருமானத்தில் இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து வருமானம் பண்ணணுன்னாலுமே சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, பண்ணை தெரியுது பாருங்க, இதுதானுங்க. ஒரு 3 ஏக்கர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மர காப்பில் இருக்குதுங்க. சூப்பர் சூப்பர் தோட்டமுங்க. மொத்தம் 6 ஏக்கராங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாக வருங்க. ஒரு 1 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டர் வருங்க. குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. வாஸ்துபடி எல்லாம் லொக்கேட் ஆகிக்குதுங்க. விவசாயம் பண்ணுற லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. அதில் இருக்கிற தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா காய்ப்பில் இருக்குதுங்க. கோழி பண்ணை வருங்க, வீடியோலேயே தெரியுங்க. ஓடு ஓட்டு ஜம்முன்னு பண்ணிக்கிறாங்க. ஹீட்டு வராதுங்க. நீங்கள் ஒரு சில பண்ணைகள்லாம் பார்த்துருப்பீங்க, சீட்டு போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கீட்டு வருங்க. வாஸ்து முறைப்படி வந்து பார்த்திங்கன்னா ஜல மூலையில் கிணறு இருக்குதுங்க. பாருங்க, ஃபுல்லாக கிடக்குது தண்ணி, மேலால் கிடக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஃபுல்லாக ட்ரிப் இருக்குது. பேப்பர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வீடுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 60 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாமுங்க. கோழிப்பண்ணை எல்லாமே இந்த லேண்டில் இருக்குதுங்க. அதுக்கு வந்து தனி ரேட் கிடையாதுங்க. ஏக்கரா ரேட்டு தான் வந்து அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு தண்ணீர் வசதியோட கோழிப்பண்ணை இந்த வசதியோடு வந்து ஒரு சில பூமி தான் வந்து விற்பனைக்கே வருங்க.
பாருங்க, இதே கோழி பண்ணைங்க, ரன்னிங்கில் இருக்குதுங்க. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தென்னந்தோப்பு, விவசாய பூமி எல்லாமே நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. தென்னை மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. ரெண்டு கிணறு வருங்க. நீங்கள் ரெண்டு பார்ட்டிங்க கூட வந்து வாங்கி பிரித்து வச்சுக்கலாமுங்க. பாருங்க, இங்கே ஒரு கிணறு வந்துடுதுங்க. இபி சர்வீஸுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே தீராதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. கிணறுலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு பாம்பேரியெல்லாம் கட்டி வச்சுக்கிறாங்க ரெண்டு கிணறுமே. பாருங்கள், இது ஒரு கிணறுங்க. ரெண்டு கிணத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா தீராத தண்ணீருங்க. நீங்கள் அப்படியே அள்ளி குடிக்கலாம், அந்த மாதிரி இருக்குது பாருங்க. ஒரு 3 ஏக்கர் பக்கமாக தென்னந்தோப்பு வருங்க. ஒரு 3 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிடுவாங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.